தேனி தாசில்தார் அலுவலகம் அருகே தனியார் மண்டபத்தில் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் மூன்று மணி அளவில் தேனி நகர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பத்தொன்பது வழிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் நடைபெற்றது. தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள தாசில்தார் அலுவலகம் அருகே தனியார் மண்டபத்தில் தேனி நகர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சஜுகுமார் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் கருப்பசாமி முன்னிலையில் தேனி நகரில் ஓடுகின்ற ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான வழிமுறைப்படுத்துதல் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தேனி உட்கோட்ட துணைக்காவல் கண்காணிப்பாளர் முத்துக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான பத்தொன்பது விதிமுறைகள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தின் நிகழ்வில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் தேனி நகர் போக்குவரத்து காவல்துறையினர் சிறப்பாக செய்திருந்தனர்.